வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசைக்காக அல்லாமல் தொலைநோக்கு திட்டத்துடன் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்க வாசல் திறப்பு. கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்கள் தரிசனம். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்கள் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். 10, 13, 17ஆம் தேதிகளில் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என்பதால் அரசியல் கட்சியினர் தீவிரம். 28 மாவட்டங்களில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அதிகாரிகளை நியமிக்கும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கலாகிறது. UGC வரைவு விதிமுறைகளை எதிர்த்து சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம். ஒன்றிய அரசு செவி சாய்க்காவிட்டால் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடுவோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய நடவடிக்கை. திமுக ஆட்சியில் ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டம் வராது என்றும் அமைச்சர் மூர்த்தி திட்டவட்டம். பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் காலமானார். அவருக்கு வயது 80. ரசிகர்களும் திரைப்படத்துறையினரும் கண்ணீரஞ்சலி. இனி விரிவான செய்திகள். அரசியலுக்கு நல்லவர்கள் நிரந்தரமாக வர வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். செரோதா குழுமத்தின் இணை நிறுவனர் நிக்கில் காமத் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பிரதமர் மோடி பதிலளித்துள்ளார். அதில் அரசியல்வாதியாக விரும்பும் இளைஞர்களுக்கு சிறப்பு திறமைகள் இருக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு அரசியலுக்கு நல்லவர்கள் நிரந்தரமாக வர வேண்டும் எனவும் ஆசைக்காக அல்லாமல் தொலைநோக்கு திட்டத்துடன் வர வேண்டும் என்றும் அவர் பதிலளித்தார். உலகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போர் நடைபெற்று வரும் நிலையில் இந்தியா நடுநிலை வகிக்காமல் அமைதியின் பக்கம் நிற்கிறது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். UGC வரை விதிமுறைகளை எதிர்த்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ள நிலையில் இதற்கு ஒன்றிய அரசு செவி சாய்க்காவிட்டால் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடுவோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்லூரிகளை இயங்குவது மாநில அரசு இடத்தில் பேராசிரியர்களுக்கு ஊதியம் தருவது மாநில அரசு, மாணவர்களுக்கு தேவையான செலவுகளையும் செய்வது மாநில அரசு என சுட்டிக்காட்டி துணைவேந்தரையும் ஆளுநர் நியமிக்கலாம் என்று UGC விதிகளை திருத்துவது உயர்கல்வியின் நிலையை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், சேலம் கோட்டை அழகிரிநாதர் ஆலயம் உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. கண் விழித்து காத்திருந்த பக்தர்கள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட போது கோவிந்தா முழக்கத்துடன் பெருமாளை தரிசனம் செய்தனர். அதேபோல் திருப்பதியில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்தனர்.
கடந்த 3 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய் புதிய முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதாக சட்டமன்றத்தில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 31 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கியுள்ளதாக கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 50 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் 31 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் என்பது மத்திய அரசு கொடுத்த தகவல் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவித்திட நடவடிக்கை எடுக்க கோரி ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற 10 மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக அவர்களை இலங்கை கடற்படையினர் கடந்த 8ஆம் தேதி கைது செய்துள்ளதாக கூறியுள்ளார். நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க மாவட்ட ஆட்சியர் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்தில் ஒரு கேள்விக்கு பதிலளித்த போது இந்த நிதியாண்டில் இதுவரை 1034 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 400 கோடி ரூபாய் மதிப்பில் தமிழகம் முழுவதும் கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த நிதியாண்டில் 3029 நெல் கொள்முதல் நிலையங்கள் தொடங்கப்பட்டு 34,00,096 டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் வேட்புமனு தாக்கலை முன்னிட்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா ஆலோசனை நடத்தினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. இதனையொட்டி வேட்புமனு தாக்கலுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா ஆய்வு செய்தார். பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்திய ராஜகோபால் சுன்கரா தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பின்பற்ற அறிவுறுத்தினார். பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட அரசு விடுமுறை காரணமாக 10, 13, 17ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் நடைபெறவுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் நியாய விலைக் கடையில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டதால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொங்கல் தொகுப்பு விநியோகிக்கப்படும் சூழலில் இடைத்தேர்தல் காரணமாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளன. இதனால் ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்க அனுமதி கோரியுள்ளதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. இதனால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். தமிழக அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய தங்கம் தென்னரசு பல்வேறு திட்டங்களுக்கான நிதியை மத்திய அரசு நிலுவையில் வைத்திருப்பதாக கூறியுள்ளார். மிக்ஜாம் புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசிடம் கேட்கப்பட்ட 37,000 கோடி ரூபாயில் 276 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், இப்படி நிதி நெருக்கடியில் தமிழ்நாடு அரசு சிக்கியிருப்பதால் தான் இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்பில் 1000 ரூபாய் வழங்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார். நிதிச்சுமை காரணமாக பொங்கலுக்கு 1000 ரூபாய் வழங்க முடியவில்லை என அரசு கூறுவது கட்டுக்கதை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உடனடியாக 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழர் திருநாளில் இல்லமெங்கும் பொங்குக இன்பம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில் தமிழர் திருநாளின் இனிமை இல்லமெங்கும் நிறைந்திட பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகித்ததாக கூறியுள்ளார். அந்த கையோடு இந்த மாதத்துக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை தை பிறக்கும் முன்பாக என் சகோதரிகளின் கணக்கில் வரவு வைத்திட உத்தரவிட்டுள்ளேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த நிலையில் பொங்கல் விழாவை முன்னிட்டு பெண்களுக்கு வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வரவு வைக்கும் பணி தொடங்கியுள்ளது.
தமிழ்நாட்டில் 28 மாவட்டங்களின் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அதிகாரிகளை நியமிப்பது தொடர்பான சட்ட மசோதா தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளை தவிர்த்து மற்ற 28 மாவட்டங்களில் உள்ள உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளின் பதவிக்காலம் கடந்த 5ஆம் தேதியோடு நிறைவு பெற்றது. இதையடுத்து அந்த பதவிகளுக்கு தனி அதிகாரிகளை நியமிப்பதற்காக தமிழக அரசு அவசர சட்டம் கொண்டுவர முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு ஆளுநரின் அங்கீகாரம் கிடைக்காததால் கடந்த 6ஆம் தேதி அரசாணை பிறப்பித்தது. இதற்குரிய சட்டம் இயற்றுவதற்காக தமிழ்நாடு ஊராட்சிகள் திருத்த சட்ட மசோதாவை சட்டசபையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி இன்று தாக்கல் செய்கிறார். வேலூரில் தென்மண்டல அளவிலான பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு இன்று தொடங்குகிறது. தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இந்த 2 நாள் மாநாட்டை ஆளுநர் RN Ravi தொடங்கி வைத்து உரையாற்றவுள்ளார். மாநாட்டில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள அரசு, தனியார் மற்றும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்க உள்ளனர். இதில் உலகளாவிய உயர்கல்வி நிலை, இந்தியாவின் உயர்கல்வி நிலை உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் விவாதங்கள், ஆய்வுகள் நடைபெறவுள்ளன. பாலியல் குற்றவாளிகளின் சரணாலயம் அதிமுக என்பது மீண்டும் அம்பலமாகியுள்ளதாக அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளுக்கு உதவிய அதிமுக 103வது வட்டச் செயலாளர் சுதாகர் தான் அந்த சார் என்று கூறியுள்ளார். தனது கட்சியைச் சேர்ந்தவரை காப்பாற்ற பழனிசாமி யார் இந்த சார் என நடத்திய கபட நாடகம் இன்று வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்றும் அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். காலம் போற்றும் அற்புதமான பாடல்களை பாடிய பிரபல பாடகர் ஜெயச்சந்திரன் உடல்நலக்குறைவால் காலமானார். 80 வயதான பாடகர் ஜெயச்சந்திரன் வயது மூப்பால் கடந்த சில நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. கேரள மாநிலம் திருச்சூரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் பிறந்த ஜெயச்சந்திரன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் 16,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். தமிழில் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு, காத்திருந்து காத்திருந்து, ஒரு தெய்வம் தந்த பூவே, கவிதை அரங்கேறும் நேரம் உள்ளிட்ட காலத்தால் அழியாத பல பொக்கிஷமான பாடல்களை தந்துள்ளார். பெரியார் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாக இயக்குநர் அமீர் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெரியார் குறித்து Seeman பேசிய கருத்துக்கள் திராவிட கழகத்தினர் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சீமானுக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொள்கை தலைவரான பெரியார் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் அந்த கட்சியும் கட்சியின் தலைவரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாக அமீர் விமர்சித்துள்ளார். பெரியார் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த Seeman மீது ஒரே நாளில் திமுக உள்ளிட்ட 4 கட்சிகள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். திமுக சட்டத்துறை மாநில துணை செயலாளர் மருது கணேஷ், திமுக நிர்வாகி ரகு, தமிழர் முன்னேற்றப் படை தலைவர் வீரலட்சுமி, திராவிட விடுதலைக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் உமாபதி ஆகியோர் தனித்தனியாக Seeman மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். Seeman மீது ஒரே நாளில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் 4 புகார்கள் குவிந்தன. அதேபோல் Seeman மீது நடவடிக்கை எடுக்க கோரி திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். இதன் அடிப்படையில் வடலூர் போலீசார் Seeman மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பார்த்தவன் என்பதால் எந்த வழக்கையும் சந்திக்க தயாராக உள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
என் மேலே எத்தனை வழக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதில் இது கூட கொஞ்சம், அவ்வளோதானே. கூட 100ஓ 50ஓ, அதில் ஒன்றும் இல்லை.
எந்த வழக்கு போட்டாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை.
தேசிய பாதுகாப்பு வழக்கே பார்த்து வெளியில்.
முதலமைச்சர் பெயரை பயன்படுத்தி நடத்தப்படும் செல்போன் ரீசார்ஜ் மோசடி குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். தமிழக முதலமைச்சர் பெயரை பயன்படுத்தி 3 மாதத்திற்கான ரீசார்ஜ் தொகையாக 7489 அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுமக்களுக்கு மோசடி குறுஞ்செய்திகள் வருவதை சைபர் போலீசார் கண்டறிந்துள்ளனர். இந்த இணைப்புகளை கிளிக் செய்ய வைத்து நிதி விவரங்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை சைபர் குற்றவாளிகள் திருடலாம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். IIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்கி வருவதால் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி வருவதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்தார். IIT கலாச்சார விழாவில் பேசிய அவர், சுதந்திரத்திற்காக லட்சக்கணக்கானோர் தன்னுயிரை இழந்த நிலையில் தற்போது பல்வேறு துறைகளில் தலைமை பொறுப்பை ஏற்கும் அளவிற்கு நாடு துடிப்பாக முன்னேறியுள்ளதாக குறிப்பிட்டார். கலையும் இசையும் இல்லாமல் இந்தியர்கள் இல்லை என திரைப்பட இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். சென்னை IITயில் நடைபெற்ற சாரங் எனப்படும் கலாச்சார திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் கலையும் இசையும் இந்தியர்களின் ஒவ்வொரு ரத்தத்திலும் ஊறியிருப்பதாகவும் அவர் கூறினார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் காயமடைபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தனி வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியில் காயமடைவோருக்கு துரிதமாக சிகிச்சை அளிக்கும் வகையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரத்யேக அறுவை சிகிச்சை வார்டும் தயார் நிலையில் உள்ளதாகவும் மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் தெரிவித்துள்ளார். ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் 2 செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைக்கும் பணிகள் இன்று முதற்கட்டத்தை எட்டும் என இஸ்ரோ அறிவித்துள்ளது. விண்கலங்களின் அதீத சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சுழற்சி மெதுவாக குறைக்கப்பட்டு வருவதாகவும் இஸ்ரோ கூறியுள்ளது. ஏற்கனவே 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் மிஷன் டாக்கிங் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் 2 ஒத்திவைப்புகளுக்கு இந்த அறிவிப்பை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. திருப்பதி கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் DSP உள்ளிட்ட 2 பேரை சஸ்பெண்ட் செய்து ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார். திருமலையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் பணியில் இருந்த DSP Ramanakumar மற்றும் அந்த பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த தேவஸ்தான அதிகாரி ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் தேவஸ்தான இணை நிர்வாக அதிகாரி, தேவஸ்தான முதன்மை பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரி திருப்பதி SP Subbarayudu ஆகியோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கூட்ட நெரிசலில் சிக்கி மரணமடைந்தவர்களின் குடும்பத்தாருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீட்டுடன் குடும்பத்தில் ஒருவருக்கு தேவஸ்தானத்தில் ஒப்பந்த அடிப்படையில் வேலை வழங்கப்படும் என்றும் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். வசதி படைத்த பட்டியலின பழங்குடியின சமூகத்தினரின் இரண்டாவது தலைமுறைக்கு இடஒதுக்கீடு அளிப்பதா வேண்டாமா என்பதை மத்திய மாநில அரசுகளும் நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் முடிவு செய்யும் என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற பட்டியலின பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்த இடஒதுக்கீட்டு பலனால் வசதியடைந்த IAS IPS அதிகாரிகள் வாரிசுகளை இடஒதுக்கீடு தொகுப்பில் நீக்குவதற்கான கொள்கையை மத்திய மாநில அரசுகள் வகுக்க வேண்டும் என ஏற்கனவே தெரிவித்துவிட்டதாக கூறினர்.
சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் தன்பாலின திருமணத்திற்கு அங்கீகாரம் அளிக்க மறுத்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிய மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கடந்த 2023 தன்பாலின திருமணத்திற்கு சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்க கோரிய மனுக்களை உச்சநீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்கியது. அதில் தன்பால் திருமணத்திற்கு அங்கீகாரம் அளிப்பது குறித்து நாடாளுமன்றம் முடிவு செய்யும் என குறிப்பிடப்பட்டது. இந்நிலையில் அந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிய மனுக்களை 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு விசாரித்தது. இதில் 2023 அளித்த தீர்ப்பில் எந்தவித தவறும் இல்லை என்பதால் அதனை மறு ஆய்வு செய்ய எந்த முகாந்திரமும் இல்லை என கூறிய நீதிபதிகள் மனுக்களை தள்ளுபடி செய்தனர். லெபனான் அதிபராக அந்நாட்டு ராணுவ தலைவர் ஜோசப் அவுன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பில் அமெரிக்க ஆதரவு பெற்ற ஜோசப் அவுன் போட்டியிட்ட நிலையில் 128 இடங்களில் 99 இடங்களை பெற்ற அவர் அதிகாரப்பூர்வமாக அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் 2 ஆண்டுகளாக அதிபர் இன்றி லெபனானில் நிகழ்ந்து வந்த அரசியல் மோதல்கள் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைனுக்கு மேலும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ராணுவ உதவி தொகுப்புகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்ற ராம்ஸ்டீன் உச்சி மாநாட்டில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்டு ஆஸ்டின் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். வான் பாதுகாப்பு ஏவுகணைகள், F-16 போர் விமானங்களுக்கான உதிரி பாகங்கள், வெடிமருந்துகள் இந்த தொகுப்பில் அடங்கியுள்ளன. வரும் 20ஆம் தேதி ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்க உள்ள நிலையில் பைடன் அரசாங்கம் உக்ரைனுக்கு வழங்கும் கடைசி உதவி தொகுப்பு இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளர் கம்பீர் ஒரு நயவஞ்சகர் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் மனோஜ் திவாரி கடுமையாக விமர்சித்துள்ளார். IPL தொடரில் பணியாற்றிய மோர்னே மோர்கல், அபிஷேக் நாயர் என தனக்கு வசதியானவர்களை இந்திய அணியின் குழுவில் இணைத்துக் கொண்டு கம்பீர் சொகுசாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் நயவஞ்சகரான கம்பீர் எப்போதும் தான் சொல்வதை செய்யவே மாட்டார் என்றும் மனோஜ் திவாரி தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆசைக்காக அல்லாமல் தொலைநோக்கு திட்டத்துடன் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்க வாசல் திறப்பு. கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்கள் தரிசனம். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்கள் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். 10, 13, 17ஆம் தேதிகளில் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என்பதால் அரசியல் கட்சியினர் தீவிரம். 28 மாவட்டங்களில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அதிகாரிகளை நியமிக்கும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கலாகிறது. UGC வரைவு விதிமுறைகளை எதிர்த்து சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம். ஒன்றிய அரசு செவி சாய்க்காவிட்டால் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடுவோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய நடவடிக்கை. திமுக ஆட்சியில் ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டம் வராது என்றும் அமைச்சர் மூர்த்தி திட்டவட்டம். பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் காலமானார். அவருக்கு வயது 80. ரசிகர்களும் திரைப்படத்துறையினரும் கண்ணீரஞ்சலி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.